பொதுவாக ஒரு படம் தொடங்கும் பொழுது ஹீரோ ஹீரோயின் யார் என்றுதான் நாம் அந்த படத்தில் தேடுகிறோம். அதனை தவிர ஹீரோ ஹீரோயின் பாட்டு, சண்டை காட்சிகள் என்று எதுவுமே இல்லாமல் ஒரு படம் ஹிட் அடித்து கோடிகளில் வசூல் சாதனை செய்துள்ளது என்று சொன்னால் அது மிகையாகாது. ஹீரோ ஹீரோயின் இல்லாமல் எப்படி படம் எடுக்க முடியும்? கண்டிப்பாக தோல்வியடையும் என்பதுதான் இந்த படம் வெளிவராத வரை பேச்சாக இருந்தது. ஆனால் இந்த படம் வந்த பிறகு அத்தனையும் காணாமல் போய்விட்டது. ஹீரோ ஹீரோயின் இல்லாமல் சண்டை காட்சிகள், பாடல் காட்சிகள் எதுவுமே இல்லாமல் ஒரு படம் இருநூற்றி ஐம்பது கோடி வசூலித்து இண்டஸ்ட்ரியில் ஹிட் அடித்துள்ளது. அந்த படம் என்னென்று தெரியுமா? அந்த படம் டோலிவுட்டின் துறையையே மெய் சிலிர்க்க வைத்த manjummel boys திரைப்படம் தான். இந்த வருடம் மலையாளத்தில் வெளியான சிறந்த படங்களில் இது முதலிடத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. உண்மையில் இந்த படம் பரபரப்பு என்ற சொல்லை கடந்துவிட்டது. வெறும் ஒன்பது கோடி பட்ஜெட்டில் உருவான இந்த படம் இறுதிக்கட்ட வசூலில் இருநூற்றி ஐம்பது கோடி வசூலித்து மலையாள இண்டஸ்ட்ரியின் சாதனையை திருத்தி எழுதியது. படம் முழுவதும் manjummel boys என்ற கும்பலை சுற்றியே நகர்கிறது. இந்த கும்பலில் பதினோரு இளைஞர்கள் உள்ளனர். அனைவரும் ஒன்றாக கொடைக்கானல் ட்ரிப் செல்கிறார்கள். அங்குள்ள குணா குகைகளை பார்வையிடுகின்றனர். ஆனால் எதிர்பாராத சூழ்நிலையால் அந்த குழுவில் இருந்த ஒருவர் கவனிக்காமல் டபுள்ஸ் கிச்சன் என்று சொல்லக்கூடிய பள்ளத்தாக்கில் விழுந்து விடுகிறார். படத்தின் கதை அன்பு, நட்பு, மனிதாபிமானம் என சுவாரஸ்யமான புள்ளிகளை சுற்றி வருகிறது. இந்த பள்ளத்துக்குள்ள விழுந்தவர்கள் யாரும் உயிரோட வந்தது இல்லை. போயிடுவாங்க என்று தீயணைப்புத்துறை, போலீஸ் என சொல்லியும் கேட்காமல் எங்க ஃப்ரெண்ட் இல்லாமல் நாங்க போக மாட்டோம் என பிடிவாதமாக இந்த திரைப்படத்தின் கதை நகர்ந்தது. இந்த படம் தற்பொழுது அனைத்து தென்மொழிகளிலும் ஹாட்ஸ்டாரில் ஒளிபரப்பாகி வருகிறது. இந்த படம் தயாரிப்பாளர்களுக்கு லாபத்தை ஈட்டி தந்தது. தென்னிந்தியாவில் பாகுபலி மற்றும் கேஜிஎஃப் படங்களுக்கு பிறகு அதிக வசூல் செய்த படம் இந்த படம். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.